வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அதாவது எந்த கட்சி வந்து கருத்து கணிப்பில் முதலிடம் அப்படின்ட்டு நிறையா கருத்து கணிப்புகள் வந்துட்டு இருக்குது. அதில் வந்து ஓட் வைப் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு வந்து இன்றைக்கி வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஓட் வைப் யார் அப்படின்னா பினராயி விஜயன். கேரளாவில் பினராயி விஜயன் ஜெயிப்பார்னு போன தடவை இவங்க தான் சொன்னாங்க. ஏற்கனவே ஒரு ஜெயிக்கிற ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறனால இவங்க கருத்து கணிப்பு கொஞ்சம் முக்கியத்துவம் பெறுது. ஏற்கனவே இந்தியா டுடே, ஆஸ்தக்கு அப்படின்னு பல தொலைக்காட்சிகள், ஜீ தமிழ் இப்படி பல தொலைக்காட்சிகள் வந்து பல கருத்து கணிப்புகள் விட்டுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்கெல்லாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு அலை வீசுது, ஆனாலும் திமுக தான் ஜெயிக்கும், அதிமுகவுக்கு எவ்வளோ இடம், டிவிக்கே எவ்வளோ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமில் வந்து கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரியும். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டிலலாம் கேட்டாவே சொல்லுவாங்க. ஏன்னா திமுக ஓரணியில் தமிழகம்ங்கிறாங்க, உங்களுடன் ஸ்டாலின்னு தமிழக மக்கள்கிட்ட வந்து எந்த அளவுக்கு நெருங்க முடியுமோ அந்த அளவுக்கு தொடர்ந்து நெருங்கி கொண்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர் வாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு போயிட்டார், அவருக்கு ஒரு எழுச்சி இருக்குது. இந்த பக்கம் விஜய் அவர்கள் அப்பப்போ வந்தாலும் சரி அவருக்குன்னு ஒரு பெரிய மாஸ் கூட்டம் இருக்குது. சீமான் அவர்களுக்குன்னு ஒரு ஆதரவு இருக்குது, அதில் மறுக்கவே முடியாது நம்ம. ஏன்னா சீமான் அவர்களுக்கு போடுறவங்க மாற்றி போட மாட்டாங்க. அதேமாதிரி சித்தாந்த அடிப்படையில் பிஜேபிக்கு போடுறவங்க மாற்றி போட மாட்டாங்க. அதேமாதிரி திமுக ஸ்டாலின் தான் வரணும் அப்படின்னு பாரம்பரிய ஓட்டுகள் இருக்குல்ல, அது மாற்றி போடுறது கஷ்டம். விஜய் அவர்களுக்கு இளைஞர்கள் ஓட்டு நிறையா இருக்குது, பெண்கள் ஓட்டு இருக்குது. சீமானது தமிழ் தேசியம், அது அவங்க வந்து மாற்றி போட மாட்டாங்க. அப்போ நடுநிலையான மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஏன்னா கட்சிக்காரங்களாக இல்லாமல் அந்தந்த டைமில் முடிவெடுப்பாங்க. போன டைம் இவருக்கு போட்டோம், இந்த டைம் இவருக்கு போடுங்க அப்படின்னு நிறைய பேர் அந்த மனநிலையில் இருப்பாங்க. இன்னொன்று, நிறைய பேர் வந்து அவங்களுடைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ உரிமை தொகை கிடைக்காம இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இயற்கையிலேயே கோபம் வரும். போன தடவை திமுகவுக்கு தானே போட்டோம், உரிமை தொகை கொடுக்குறேன் நாங்கள் கொடுக்கல, எடப்பாடி பழனிசாமி ஏதோ கொடுக்குறேனாரு, அவருக்கு மாற்றி போடுவோம் அப்படின்னு அப்படி ஒரு கோபங்கள்லாம் இருக்கும். எப்படி இருந்தாலும் இன்றைக்கி மக்கள் மனசு என்ன அப்படின்னு பல்வேறு கருத்து கணிப்புகள் வரும்போது இப்போ நம்ம வந்து திமுக விமர்சிக்கிறோம். ஏன்னா திமுகவுடைய மக்கள் விரோத செய்திகளை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து பிஜேபி வந்து அதிமுக பிஜேபி பிரச்சனை, அதை பற்றி நம்ம பேசுகிறோம். விஜய் அப்பப்போ வந்துட்டு போகிறது தப்புங்க, தொடர்ந்து வரணுங்க அப்படின்னு அவரை பற்றியும் சொல்கிறோம். இப்படி பலதரப்பட்ட பேரை சொல்லும்போது இந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, சொல்கிறது சரியா இல்லையா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த கருத்து கணிப்பை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த நடுநிலையான கருத்து கணிப்பா இல்லை போர்ஜரியான கருத்து கணிப்பா? ஏன்னா அதுக்கு கீழே அந்த கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க, அதுக்கு கீழே நிறைய கமெண்டெல்லாம் வந்திருக்குது, அதை பற்றி நம்ம பேசுவோம். முதல்ல அந்த கருத்து கணிப்பை என்ன சொல்கிறாங்க? இவங்க பேர் ஓட் வைப். அதாவது இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எதிர்ப்பு அப்படிங்கிற வரிசையில் 32% தமிழக மக்கள் எதிர்த்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆண்கள் 34%, பெண்கள் 29%. அதுக்கப்புறம் அடுத்து பேசுவோம். அதுக்கப்புறம் திமுக சரியாக தான் செயல்படுது அப்படின்னு 17.9%.
திமுக அரசுக்கு பற்றியோ யாரை பற்றியும் எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிறவங்க நடுநிலை 15%, 18%. நடுநிலையாக வந்து ஆண்கள் 15% பெண்கள் 18% கருத்து சொல்லலை. இதில் முக்கியமாக பார்க்கணும், திமுகவுடைய எதிர்ப்பு அப்படிங்கும்போது ஆண்கள் 34%, பெண்கள் 29%. ஒன்று யோசிக்கிறோம், அந்த பெண்கள் 29% அப்படின்னு ஒரு ஒரு இது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அப்போ அந்த விடியல் பயண திட்டம், அந்த 1000 உரிமை தொகை அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கா? ஏன்னா திமுகவுக்கு எப்பயுமே ஆண்கள் ஓட்டு அதிகமாக விழும், பெண்கள் ஓட்டு கொஞ்சம் குறைஞ்சு விழும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு கொஞ்சம் கணிசமாக விழுது. இன்னொன்று, இப்போ இயற்கையிலேயே நம்ம சொல்கிறது என்னென்னா, இப்போ அரசியல் அப்படிங்கிற பார்க்கும்போது இப்போ சினிமா அப்படின்னு சொன்னால் பெண்கள் கொஞ்சம் ஆர்வமாக பார்ப்பாங்க. அப்புறம் நகை வாங்குறது அதில் பெண்கள் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. ஆண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்தி சேனல் பார்ப்பாங்க அப்படின்னு இயற்கையிலே ஒரு பேச்சு உண்டு. ஆனால் அதில் மாறுபட்டு இருக்கிறது உண்டு. அதாவது அரசியல் புரிதல் அப்படிங்கிறது, அரசியலை பற்றிய செய்திகளை தேடுதல் அப்படிங்கிறது ஆண்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அப்போ திமுகவுக்கு எதிராக இன்றைக்கி ஆண்கள் இத்தனை சதவீதம் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது, ஆனால் போன தடவைலாம் இது இல்லை. போன தடவை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா போன தடவை இது இல்லை. அப்போ திமுகவுக்கு எதிராக இன்றைக்கி மக்கள் மனநிலை இருக்குது. வெறும் 17.9% தான் இந்த கவர்மெண்ட்டை ஆதரிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதற்கப்புறம் 40% 25லிருந்து 34 வயசுக்குள்ளவங்க 40% திமுகவை எதிர்க்கிறாங்க. அதே மாதிரி 18லிருந்து 24% உள்ளவர்கள் 29 பேர் திமுக அரசு வேணாங்கிறாங்க. 45லிருந்து 54 வயசு உள்ளவங்க 34% வந்து திமுக வேணாங்கிறாங்க. அதாவது 25லிருந்து 34% உள்ளவர்களில் 40% பேர் திமுக வேணாங்கிறாங்க. இந்த எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்குது மற்றவங்களை காட்டிலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 45லேருந்து 34%-ம் அதிகமாக இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி, இப்போ நம்ம ஏற்கனவே இந்த அதிருப்தி சொல்கிறோம். இந்த அதிருப்தியெல்லாம் தாண்டி அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ், திமுகவுடைய பர்ஃபார்மன்ஸ், எம்எல்ஏக்களோட பர்ஃபார்மன்ஸ், எம்எல்ஏக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ உங்கள் தொகுதியில் கூட எம்எல்ஏ இருப்பாங்க. இயற்கையிலேயே சொல்லுங்கள், எம்எல்ஏக்கள் சில பேர் மட்டும்தான் நல்லா பண்ணுறா இருப்பாங்க. பல எம்எல்ஏக்கள் அவங்க வந்ததுலேருந்து அவங்களுடைய சொத்துக்கள் உயருது, காலேஜ் கட்டுறது, மண்டபம் கட்டுறது. பார்த்திங்கன்னா நம்ம மதுரையில் சாதாரணமாக வந்தவங்கெல்லாம் இன்றைக்கி, அதாவது ஒரு மண்டபம் ரெண்டு படம் வச்சவங்க 15 மண்டபம் 20 மண்டபம் கட்டிட்டாங்க. துபாய் உள்ளிட்ட வெளிநாட்டுகளில் முதலீடுகளை ஈர்த்து போட்டிருக்காங்க. எல்லிஸ் ரோட்லேயும் இன்னொரு ரோட்லேயும் பயங்கரமான கட்டடங்கள். சென்னையில் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய பெரிய, அதாவது தமிழ்நாட்டிலேயே பெரிய தொகுதின்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியுடைய எம்எல்ஏ மெடிக்கல் காலேஜே கட்டிகிட்டு இருக்காரு. ரெண்டாவது தடவை எம்எல்ஏ அவர். இப்போ இந்த அதாவது ஏழைகளுக்கு, நடுத்தர மக்களுக்கு, இல்லை எல்லா மக்களுக்குமான அரசு அப்படின்னு தான் நீங்கள் வரீங்க. குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்களுக்கானது. ஆனால் ஒடுக்கப்பட்டவர்கள் முன்னேறினாங்களோ இல்லையோ, உங்களுடைய எம்எல்ஏக்கள் குறிப்பாக கவுன்சிலர்கள் முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். அது எப்படி மக்கள் பார்த்துட்ருக்காங்கல்ல. இப்போ இதுக்கு வந்து சாதாரணமாக வந்து நம்ம பேசுகிறோம், இப்போ இந்த விஷயம்லாம் பேசுகிறோம். இப்போ கமெண்ட் போட சில பேர் வருவாங்க. அந்த கமெண்ட் போட வரவங்க மேலே மக்கள் ஏன் கோவப்படுறாங்கன்னா, சரிங்க திமுக அதிமுக ஆட்சி தான் ஊழல்னு தான் உங்களுக்கு ஓட்டு போட்டோம், அடிங்க வேணாங்களே, ஒரு அளவுக்கு அடிங்க, ஒரு அளவுக்கு மீறி அங்கே அடிக்கிறது கேட்பாங்களா இல்லையா? இதை எப்படி நம்ம கடந்து போக முடியும்? எந்த அரசு வந்தாலும் இவங்க நல்லது பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அந்த அரசு நல்ல அரசாக இருக்கவில்லை. நம்ம எடப்பாடி பழனிசாமி கவர்மெண்ட்டையும் சொல்கிறோம், எல்லா கவர்மெண்ட்டையும் தான் சொல்கிறோம். ஒவ்வொரு அரசாங்கத்திலையும் நம்ம நம்பி நம்பி ஓட்டு போட்டு கடைசியாக நாமம் போட்டது தான் மிச்சம். கொஞ்சம் யோசனை பாருங்க, நல்ல அரசு அப்படின்னா டக்குன்னு என்னங்க ஞாபகம் வரும்? நல்ல அரசுங்க அப்படின்னா கலைஞர் அரசு, ஜெயலலிதா அரசு, எடப்பாடி அரசு, ஓபிஎஸ் அரசு, ஸ்டாலின் அரசு, அப்படியே ஞாபகம் வருது. நல்ல அரசுன்னா அது வந்து காமராஜர் ஐயா ஆட்சி தான். ஒன்று யோசிக்கிறோம், காமராஜர் ஆட்சி மட்டும் எப்படி தனித்து இருக்குது, இவர்களால் ஏன் பண்ண முடியலை? கொஞ்சம் திராவிட மாடலுங்கிறீங்க, ஏன் நீங்கள் அடுத்து உங்கள் பையன் வரணுங்கிறீங்க? ஓரளவுக்கு கம்மியாக அடிச்சிங்கன்னா இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லப்பா ஏதோ கம்மியாக தான் படிக்கிறாங்க அப்படி தானே சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு எல்லாமே உங்களுக்கு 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 அப்படின்னு வரும்போது தான் அது வந்து மக்களிடம், அதாவது பத்திரிகை நீங்கள் இருக்கீங்க, மீடியா ஒட்டுமொத்தமாக நீங்கள் இருக்கீங்க, ரியல் எஸ்டேட்டு ஃபுல்லாக ஒற்றை எழுத்து நிறுவனம் பேருக்கு காது கிழியுது, அது நீங்கள் தான் இருக்கீங்க, சினிமா நீங்கள் தான் எடுக்கிறீங்க, நீங்கள் தான் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க, தேட்டரே உங்கள்கிட்ட தான் இருக்குது. யாராவது புதுசாக ஒரு நடிகர் வந்தாங்கன்னா அவரை பற்றி ரொம்ப கேவலமான விமர்சனம் பண்ணுவீங்க. எடப்பாடி பழனிசாமி ஏதாவது பேசுனா அவரை பற்றி நீங்கள் ஒரு கார்ட்டூன் போடுவீங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கத்தையும் சொல்கிறேன், இவங்க உங்களை திட்டுவாங்க, அவங்க உங்களை திட்டுவாங்க. மக்கள் என்ன தான் பண்ணுறது? நீங்கள் ஸ்டெர்லைட் அப்படிங்கிறீங்க, இவர் ஞானசேகரன்கிறாங்க. மக்கள் என்ன, புதுசாக ஒரு பிளேயர் வந்தால் அவர்கிட்ட பணம் இல்லை, பணம் இருந்தாலும் அவர் வெளியில் வந்து நான் ரோட்டில் நடக்கிறதுக்கு போலீஸ் பவர் வேணும், அது உங்ககிட்ட இருக்குது, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்க, அவரை மாநாடு போட விட மாட்டீங்க. அப்போ புதுசாக ஒருத்தவங்களையும் நீங்கள் வர விட மாட்டீங்க, நீங்களும் மக்களுக்கு ஏதாவது பண்ண மாட்டீங்கன்னா மக்கள் யார்கிட்ட தான் முறையிடுவாங்க? தொடர்ந்து நம்ம மறுபடியும் இதாங்க சொல்கிறோம், இந்த கட்சி அந்த கட்சியில் எல்லா கட்சியும் சேர்த்து தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். உடனே அந்த கட்சி நீங்கள் சப்போர்ட், இந்த கட்சி சப்போர்ட்னு சொல்லக்கூடாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே இப்போ திமுக மேல் நமக்கு 1000 விமர்சனம் இருந்தாலும் இந்த விமர்சனத்தையும், அதாவது ஓட் பை, இதையும் நம்ம பேச வேண்டியதாகுது. இது நிரந்தரம்னு சொல்ல முடியாது. இவர்களுடைய கருத்து, ஏன்னா எல்லாருடைய கருத்து கணிப்புலையும் மக்கள் கருத்து கணிப்பு புதுசாக யார் போட்டாலும் சரி என்ன தான் சொல்லியிருக்காங்கன்னு மக்கள் பார்ப்பாங்க, அதில் மக்கள் எடுத்துக்குவாங்க. இப்போ நான் பேசுகிறதெல்லாம் நீங்கள் மொத்தமாக எடுத்துக்க போகிறீங்க, இவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். அடுத்து எம்எல்ஏக்கள் பர்ஃபார்மன்ஸ், எம்எல்ஏக்கள் எங்கள் எம்எல்ஏக்கள் சரியில்லை அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்களே. 38.9% எம்எல்ஏக்கள் சரியில்லை. அதில் 42% பெண்கள் வந்து எம்எல்ஏக்கள் சரியில்லை, 36% ஆண்கள் எம்எல்ஏக்கள் சரியில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 55 வயசுக்கு மேலே இருக்கவங்களில் 48% அதிருப்தியில் இருக்காங்க எம்எல்ஏக்கள் மேலே. இது எம்எல்ஏக்கள் லிஸ்ட். நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது வந்து எம்எல்ஏக்கள் மேலே மக்கள்கிட்ட ஒரு கோபம் இருக்குது. இதில் கூடுதலாக கவுன்சிலர் எடுத்திருந்தீங்கன்னா ஒட்டுமொத்த கோபமும் திமுக மேலே திரும்பி இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 41% மக்கள், அதாவது 41% பெண்கள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. 31% ஆண்கள் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க 28% பெண்கள், 36% ஆண்கள். 13% பெண்கள் வந்து விஜய் வரணுங்கிறாங்க, 11% ஆண்கள் விஜய் வரணுங்கிறாங்க. இதை நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் மட்டும் புரியும். எல்லாம் சுற்றி வலிச்சு எங்கே போனாலும் மறுபடியும் நம்ம சொல்கிறோம், விஜய் அவர்கள் இன்னும் களத்துக்கே வரல. அவர் கிரவுண்டில் வந்து இன்னும் இறங்கி பேசும்போது, இன்னும் எப்பயுமே கிரவுண்டில் போய் போனீங்கன்னாவே மக்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு இயற்கையிலே அதிகமாகும். பாரத் ஜோடோ யாத்திரை போகிறதுக்கு பிறகு தான் ராகுல் காந்திக்கு இன்னும் உத்வேகம் கிடைச்சது. 49 சீட்லேருந்து 100 சீட்டு வந்திருக்காங்க. அப்போ விஜய் அவர்கள் இன்னும் களத்தில் இறங்கலை. ஒரு பக்கம் திமுக அக்ரஸிவாக இறங்கிட்டு இருக்காங்க. ஓரணியில் தமிழகம், உங்களுடன் ஸ்டாலின். அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து ஸ்டாலினையோ அந்த கட்சியையோ தவிர்த்துட்டு ஒரு நாளை கடந்து போக முடியாது. நீங்கள் வெளியில் போனால் ஹோர்டிங்ஸ் இருக்கும், பேப்பரை திறந்தால் உங்களுடன் ஸ்டாலின், ஓரணியில் தமிழகம். டிவியை பார்த்தா ஸ்டாலின் வந்து சிதம்பரம் போனார், அதை தொடங்கி வச்சார், இது தொடங்கி வச்சார். தொடர்ந்து திராவிட ஓரணியில் தமிழகம், எல்லாரும் வாங்க, பிஜேபி விரட்டணும். பாருங்க, அமித்ஷா அடிக்கடி வராரு. அமித்ஷா இங்கே வந்துட்டு அவ்வளோதான், பீகார் ஆயிரும், ஒரிசாவாயிரும். அங்கே என்னென்ன நடந்துட்டு இருக்குது அக்குருமம் பார்த்தீங்களா, நிதி கொடுக்க மாட்டுறாங்க. அப்போ அந்த விஷயம். இன்னொரு பக்கம் எடப்பாடி சொல்கிறார், நான் தான் முதலமைச்சர் வரேன் அப்படின்னாரு. சரி, எடப்பாடிக்கு ஒரு ஓட்டு போடலான்னு பார்த்தா அமித்ஷா சொல்கிறார், இல்லை இல்லை கூட்டணி ஆட்சிங்கிறார். அப்போ மக்கள் வந்து வரக்கூடிய தேர்தல் ஸ்டாலின் வேணுமா வேணாமாங்கிற தேர்தல். ஆனால் திமுக பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி வேணுமா வேணாமாங்கிற தேர்தலாக இதை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதில் அவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அமித்ஷாவே வாய் விடுறாரு. என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை கூட்டணி ஆட்சின்னு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் தரப்பில் நாங்கள் தனிச்சு தான் நிற்கிறோங்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் யோசனை, தனிச்சு நிற்கலாங்க. இதே மாதிரி தான் விஜயகாந்த் சொன்னார், ஐயா வேணாம் அம்மா வேணான்னு தனிச்சு தான் வந்தார். ஆனால் என்ன சிக்கல் இவர்களுக்கு? இப்போ விஜய் அவர்கள் இறங்கி போகலாம் சார். விஜய்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, 3 நிமிஷம் தான் பேசுனீங்கிறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல. சரிங்க, 3 நிமிஷம் பேசினார், போராட்டம் பண்ண அனுமதி கொடுக்குறீங்க, 3 நிமிஷம் பேசுகிறாரு. ஆனால் வெளியில் வரக்கூடிய தகவல் என்ன? தடுப்புகளை சேதப்படுத்தினாங்க. அதாவது திமுக மற்ற கட்சிலாம் பண்ணும்போது ஏகப்பட்ட ரகலை நடக்குது, அது பெருசாக ஊடகத்தில் வராது. விஜய் கட்சி பண்ணால் மட்டும் பெருசாக வரும். அதான் நியாயப்படுத்தலை, அவங்க செலவு பண்ண தயாருன்ட்டாங்க அந்த உடஞ்சதுக்கு, அது நியாயப்படுத்தலை. ஆனால் தொடர்ந்து ஒருத்தர் பேச ஆரம்பிக்கும் போதே அவரை பற்றிய விமர்சனங்கள். அப்போ விஜய் அவர்கள் பேசவே கூடாது. ஏன்னா சாரிமா அரசுன்றாராம். ஒரு முதலமைச்சர் சாரி கேட்டது தப்பு நம்பணும்னு சொல்லியிருந்தோம். ஏங்க காவல்துறையில் ஒரு தப்பு பண்ணால் நீங்கள் ஏங்க சாரி கேட்குறீங்க? எல்லா ஆட்சியிலையும் நடக்குங்க அது, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? இப்போ கேட்குறாருல, 24 பேருக்கு சாரி சொன்னீங்களாங்கிறது வேல்யூபிள் பாயிண்ட் இல்லை, ஏன் மாட்டுறீங்க நீங்கள் போய்?
திமுகவிடமும் 1000 குறைபாடு இருக்குது, விஜயிடமும் 1000 குறைபாடு இருக்குது. பிரசாந்த் கிஷோரை பக்கத்தில் உட்கார வைக்கும்போது நம்ம தான் முதல்ல சொன்னோம், தப்புங்க, முட்டு சந்தில் நிறுத்த வைக்க போகிறாருன்னு. கரெக்டாக நிறுத்திட்டு ஓடிட்டாரா? அப்போ நம்மளை விமர்சித்தவங்களாம் இன்றைக்கி சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்கள் சரியாக தான் சொல்லியிருக்கீங்கன்ட்டு. இப்போவும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் களத்துக்கு வர வேண்டும். ஏன்னா கிரவுண்டில் நீங்கள் இறங்குனீங்கன்னா தான், இறங்குனா ஒரு பெரிய மாசு இருக்கும், நம்ம உறுதியாக நம்புகிறோம். ஏன்னா நீங்கள் ஜெயிப்பார் நம்ம சொல்லலை, ஆனால் அவர் இறங்குனா அவருக்கு பல ஆதரவுகள் இருக்கிறது. அந்த எப்படி சொல்கிறது, மற்றவங்களாம் காசு கொடுத்து கூட்டம் கூடணும், காசே கொடுக்க வேணாம், இறங்கி கட்டுப்படுத்துறது தான் கஷ்டம், அந்த அளவுக்கான கூட்டம். ஆனால் இந்த கூட்டம் அப்படிங்கிறது பூத்து கமிட்டி லெவலில் வேலை பார்க்கணும், மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். திமுக எவ்வளோ வேகமாக வேலை பார்க்குறாங்க பாருங்கள், ஓரளவு ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அதிமுக எடப்பாடி பழனிசாமி இறங்குறாரு, பூத்து கமிட்டியை வலிமைப்படுத்துகிறாங்க. பிஜேபி பூத்து கமிட்டியை கண்காணிக்கிறதுக்கே ஒரு குழு போடுறாங்க. ஏன்? அவங்ககிட்ட இருக்கிறது கட்டுக்கடங்காத பணம். இந்த பணம் விஜய்கிட்ட இல்லை. தொடர்ந்து சொல்கிறோம், விஜய் எல்லாம் சம்பாரிச்சிட்டாருங்கிறாங்க. ஒரு எலெக்ஷனை கூட தாக்கு பிடிக்க முடியாது. திமுக ஒரு தொகுதிக்கு 100 கோடி செலவு பண்ணுவாங்க, அதிமுக பிஜேபி 100 கோடி செலவு பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தேர்தல் அரசியலில் உலகத்தோடு ஒத்து ஒத்துழலில் பல கற்றும் கல்லாதவருங்கிற மாதிரி இன்றைக்கி தேர்தல் அரசியல் என்ன? விஜயே நின்னாலும், விஜய் நின்னா ஓகே, மற்றவங்களாம் நின்னா செலவு பண்ணுமா வேணாமா? காசு எங்கே இருக்குது? எல்லா தொகுதிக்கு விஜயால் செலவு பண்ண முடியுமா? அப்படியே செலவு பண்ணாலும் பிஜேபி பணம் எடுத்தால் விடுவாங்க, அதிமுக எடுத்தால் விடுவாங்க, விஜய் திமுக எடுத்தால் விடுவாங்க. விஜய் எடுத்தால் விடுவாரா பணத்தை? யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி திமுகவுக்கு வந்து மேலே பிஜேபி எவ்வளோ நெருக்கடி கொடுத்துருக்காங்க பணம் எடுக்கக்கூடாதுன்னு. திமுக அதே மாதிரி மற்ற கட்சிக்கு எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறாங்க. அதிகாரம் இல்லாமல் நீங்கள் வந்தால் பல விஷயங்கள் போன விஜயகாந்தோட மண்டபம்லாம் ஏன் அடித்தாங்க நமக்கு தெரியும்ல. அதில் இன்னொன்று, அதிமுக பிஜேபி கூட்டணி சரியான கூட்டணின்னு 38% பெண்கள், 45% ஆண்கள். சரியில்லை அப்படின்னு 37% பெண்கள், 32% ஆண்கள். இதுதான் ஓட் வைப் அப்படிங்கிறவங்க எடுத்த கருத்து கணிப்பு. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், பலதரப்பட்ட விஷயத்தை பேசும்போது இதையும் பேசுவது கடமை. இது வந்து உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பொய்யுங்க, திமுக எதிராக எதிர்ப்பு, இதுவும் அதான் சொல்கிறாங்க, திமுக எதிராக. சில பேர் சொல்கிறாங்க, திமுக பொற்கால ஆட்சி நடத்துதுங்க, திமுக எதிர்ப்பு இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு சொல்கிறவங்களும் உண்டு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்ல முடியாது, தொங்கு சட்டசபை அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா 8 மாதங்கள் இருக்கிறது. நம்ம என்னென்னாங்க அனைத்து விதமான செய்திகளையும் போடுறோம், ஏன்னா சென்ட்ரல் செய்தியும் போடுறோம், அனைத்து விதமான செய்திகளையும் போடுறோம். அப்படிங்கும்போது ஒரு விஷயம் நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க சென்ட்ரலில் வந்து பிஜேபி எதுக்குறீங்க, தமிழ்நாட்டில் திமுக எதுக்குறீங்க அப்படின்ட்டு, திமுக ஆதரிக்கணுமேன்னு கேட்குறாங்க. நம்ம ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவோம், இன்னும் யாருங்க ஆட்சி நடத்துகிறா? திமுக. திமுக ஆட்சியை குறைய நம்ம பேசுகிறோம். மேலே யார் ஆட்சி நடத்துகிறா? பிஜேபி. அவங்க குறைய தாங்க பேசணும். நாளைக்கு அதிமுக ஆட்சி வந்து தப்பு பண்ணாலும் அதையும் நம்ம பேசுவோம், விஜய் ஆட்சி வந்து தப்பு பண்ணாலும் பேசுவோம். சார் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் சார் பேசக்கூடாது. இதை நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க. எந்த இந்தியாவில் எந்த ஆளுங்கட்சி சூப்பராக இருக்குது அப்படின்னு மக்கள் ஓடி போய் ஓட்டு போடுறாங்க சொல்லுங்கள்? ஓடி போய் ஓட்டு போடுறாங்களா? நவீன் பட்நாயக் அரசு கூட தொடர்ந்து 3 தடவை 4 தடவை இருந்திருக்காரு, மக்கள் விரும்பியா ஓட்டு போடுறாங்க? எதிர்கட்சி சரியில்லை. மம்தா பானர்ஜி இருந்திருக்காங்க, அங்கே போனீங்கன்னா பிஜேபிக்கு மம்தா பானர்ஜியே பரவாயில்ல, உண்டா இல்லையா? தமிழ்நாட்டில் நம்ம என்ன நினைக்கிறோம்? பிஜேபிக்கு திமுகவே பரவாயில்ல, பிஜேபிக்கு அதிமுகவே பரவாயில்ல. ஆனால் பிஜேபிக்கு எந்த கட்சினாலும் பரவாயில்லைங்க. ஏன்னா பிஜேபி அவ்வளோ மோசமான கட்சி நம்ம நினைக்கிறோமா இல்லையா?
எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கருத்து கணிப்பில் பல வரும். மக்கள் அதை பிரித்து பார்க்க வேண்டிய, அதாவது எப்படி பிரித்து பார்க்கணுங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இன்னொன்று, நான் பேசுகிறது, நான் யாருக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு கூட மக்கள்கிட்ட மறைக்க முடியாது. மக்கள், அதாவது எப்படி சொல்கிறது, மக்களை வந்து தமிழக மக்கள் ரொம்ப ரொம்ப உஷாரானவங்கிறாங்க. நம்மளாம் ரொம்ப உஷாரானவங்க, நீங்கள் அவ்வளோ உஷாரானவங்க. அதனால் நமது கடமையை நம்மை செய்வோம், நேர்மையாக இருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.